தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து சீயோன் கீதங்கள்ல எழுநூற்றி பதினெட்டாவது பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன். எழுநூற்றி பதினெட்டாவது பாடல். Praise the Lord. உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன், உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள், ஆ வனப்பு வாய்ந்தவைகள். உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள், ஆ வனப்பு வாய்ந்தவைகள். மரணத்தை விழுங்கினாரே, மாஜெயத்தையும் அடைந்தாரே. மரணத்தை விழுங்கினாரே, மாஜெயத்தையும் அடைந்தாரே. மரணத்தின் கூரையும் உடைத்தாரே, ஜீவனை கொடுத்தாரே, ஆ ஜீவனை கொடுத்தாரே. உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன், உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள், ஆ வனப்பு வாய்ந்தவைகள். உறுதி மனதுடனே உம்மை பற்றி கொண்டவனே, உறுதி மனதுடனே உம்மை பற்றி கொண்டவனே, உம்மை நம்பி இருப்பதால் தானே சமாதானத்துடன் காப்பே, ஆ சமாதானத்துடன் காப்பே. உம்மை நம்பி இருப்பதால் தானே சமாதானத்துடன் காப்பே, ஆ சமாதானத்துடன் காப்பே. உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன், உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள். ஆ, வனப்பு வாய்ந்தவைகள். ஆலோசனையிலே அவர் ஆச்சரியமானவரே. ஆலோசனையிலே அவர் ஆச்சரியமானவரே. செயலில் மகத்துவமானவரே, பயமின்றி நடத்துவாரே. ஆ, பயமின்றி நடத்துவாரே. செயலில் மகத்துவமானவரே, பயமின்றி நடத்துவாரே. ஆ, பயமின்றி நடத்துவாரே. உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன். உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள். ஆ, வனப்பு வாய்ந்தவைகள். வழுவும் மனதுடையோர் புத்திமான்கள் ஆகிடுவார். வழுவும் மனதுடையோர் புத்திமான்கள் ஆகிடுவார். உபதேசத்தை முறுமுறுத்திடுவோர் முற்றிலும் கற்றுக்கொள்வார். ஆ, முற்றிலும் கற்றுக்கொள்வார். உபதேசத்தை முறுமுறுத்திடுவோர் முற்றிலும் கற்றுக்கொள்வார். ஆ, முற்றிலும் கற்றுக்கொள்வார். உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன். உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள். ஆ, வனப்பு வாய்ந்தவைகள். வலப்புறம் சாயும் போதும் இடது புறம் சாயும் போதும், வலப்புறம் சாயும் போதும் இடது புறம் எப்போதும். வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்பதும் வார்த்தையாய் கேட்க வரும். ஆ, வார்த்தையாய் கேட்க வரும். வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்பது வார்த்தையாய் கேட்க வரும். ஆ, வார்த்தையாய் கேட்க வரும். உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன். உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள். ஆ, வனப்பு வாய்ந்தவைகள். பறந்திடும் பட்சிகள் போல் ஆதரவாயிருந்திடுவார். பறந்திடும் பட்சிகள் போல் ஆதரவாயிருந்திடுவார். எருசலேமை காத்து தப்புவிப்பார், வந்ததை விடுவிப்பார். ஆ, வந்ததை விடுவிப்பார். எருசலேமை காத்து தப்புவிப்பார், வந்ததை விடுவிப்பார். ஆ, வந்ததை விடுவிப்பார். உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன். உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள். ஆ, வனப்பு வாய்ந்தவைகள். மகிமை பொருந்தினவராய் கண்கள் ராஜாவை காணும். மகிமை பொருந்தினவராய் கண்கள் ராஜாவை காணும். தூரத்தில் உள்ள மாதேசத்தையும் நேராகவே பார்த்திடும். ஆ, நேராகவே பார்த்திடும். தூரத்தில் உள்ள மாதேசத்தையும் நேராகவே பார்த்திடும். ஆ, நேராகவே காட்டிடும் உயர்ந்த ஸ்தலங்களின் மேல் உன்னை ஏற பண்ணினார் தேவன். உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள், ஆ வனப்பு வாய்ந்தவைகள். உனக்கு காட்டிடும் ரட்சிப்பின் சிகரங்கள் வனப்பு வாய்ந்தவைகள், ஆ வனப்பு வாய்ந்தவைகள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடலை கூட பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். இயேசு நேசிக்கிறார். ஆண்டவருடைய அன்பு எவ்வளோ பெரிதான அன்பு. ஆனால் இந்த நாளில கூட ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்பது, நாம் ஆண்டவரிடத்தில் எவ்வளவாய் அன்பை அஹ், காட்டுகிறோம் என்று. இருநூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல். Praise the Lord. இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. நீசனாம் என்னைதான் இயேசு நேசிக்கிறார். நீசனாம் என்னைதான் இயேசு நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதந்திரன் முழு மனதால் நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதந்திரன் முழு மனதால் நேசிக்கிறார். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ.
மாதவமோ. பரமதந்தை தந்த பரிசுத்த வேதம், பரமதந்தை தந்த பரிசுத்த வேதம், நரராம் மீனரை நேசிக்கிறாரென நவிலல் ஆச்சரியம். நரராம் மீனரை நேசிக்கிறாரென நவிலல் ஆச்சரியம். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. ஆசை இயேசுவென்னை அன்பாய் நேசிக்கிறார். ஆசை இயேசுவென்னை அன்பாய் நேசிக்கிறார். அதை நினைத்தவர் அன்பின் கரத்துள்ளே ஆவலாய் பறப்பேன். அதை நினைத்தவர் அன்பின் கரத்துள்ளே ஆவலாய் பறப்பேன். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. ராஜன் இயேசுவின் மேல் இன்ப கீதம் சொல்லு. ராஜன் இயேசுவின் மேல் இன்ப கீதம் சொல்லு. ஈசன் இயேசென்னை தான் நேசித்தார் என்று இணையில் கீதம் சொல்வேன். ஈசன் இயேசென்னை தான் நேசித்தார் என்று இணையில் கீதம் சொல்வேன். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார். இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ. ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் கூட இருக்கிறவர்கள் எழுந்திருச்சு ஆண்டவருடைய சமூகத்தில் தேவன் கொடுத்த அந்த விலையேற பெற்ற ரட்சிப்புக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நன்றி செலுத்தலாம். இயேசு நேசிக்கிறார். இயேசு என்னை நேசிக்க நான் செய்த என்ன தவம் என்று சொன்னால் ஒண்ணுமே கிடையாது. அவருடைய கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய மிகுந்த கிருபை. நான் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் என்னை ரட்சிக்கவில்லை. நான் பாவியாய் இருக்கும் பொழுது, நான் மற்றவர்களால் வெறுக்கும் பொழுது, நான் என்னையே பார்த்து வெறுக்கும் பொழுது ஆண்டவர் என்னை நேசித்த அந்த மாபெரிதான அன்பு. நம்ம எந்த கிரயத்தையும் செலுத்தல. ஆண்டவர் தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை கிரயமாய் கொடுத்து நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ஆராதனை வேளையில கூட தேவன் நமக்கு பாராட்டின அந்த ரட்சிப்பு, ஞானஸ்தானம், தேவன் மறுஜென்மம் முழுக்க கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறது. நம்ம ஆத்மாவை கர்த்தர் மீட்டெடுத்துக்கிறார். யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். ஆண்டவர் சீமோன் பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்று சொல்லி. இந்த நாளையில உங்களை என்னையும் பார்த்து கூட ஆண்டவர் அப்படியே தான் கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? அவர் அப்படி மாத்திரம் கேட்கல, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? ஆண்டவரிடத்துல சீஷர்கள் உண்டு, ஆனா அந்த சீஷர்களை காட்டிலும் பேதுரு நீ என்னை நேசிக்கிறியா? அவங்களை காட்டிலும் நீ என்னை நேசிக்கிறியா? ஒரு தரம் கேட்டார், ரெண்டு தரம் கேட்டார், ஆனா மூன்றாம் தரம் கேட்கும் பொழுது பேதுரு துக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் பாருங்க, அதிகமா நேசித்தவங்களை ஆண்டவர் பார்த்து சொல்லலை, இந்த கல்லின் மேல என் சபையை கட்டுவேன் என்று சொல்லி. பேதுரு எல்லாரையும் காட்டிலும் அன்பு குறைவா இருந்தாலும் தேவனுடைய நோக்கம் பேதுருவின் மேல சபையை கட்ட வேண்டும் என்று சொல்லி. இந்த நாளிலும் கூட நம்மளுடைய அன்பு குறைவா இருந்தா கூட ஆண்டவர் என் மேல வைத்திருக்கிற அன்பு பெரிதா இருக்கிறது. ஹல்லேலூயா. எத்தனையோ நேரம் நான் ஆண்டவரை மறுதளித்திருக்கலாம், ஆண்டவரை விட்டு நம்ம பின்வாங்கி போயிருக்கலாம்.
இந்த உலகத்துல நம்மளிடத்துல உண்மையா அன்பு கூற யாருமே இல்லைன்னு சொல்லி சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை நேசிக்கிறேன், நீ என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி. தேவனுடைய அன்பு விலையேற பெற்றது. பாருங்க, அப்படிப்பட்ட பேதுரு தேவனால முன்குறிக்கப்படும் பொழுது சிலுவையில தலைகீழா இயேசுக்காய் இரத்த சாட்சியாய் மரித்ததை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்காக நம்ம என்னத்தை கொடுக்க போறோம்? ரட்சிப்பின் அந்த பாத்திரத்தை ஏந்தி கொண்டு தேவனை நாம் மகிமைப்படுத்தலாம். அதை தேவனுடைய அன்பை மிகப்படுத்துகிற வகையில ஒரு பாடல் என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் பாடலாம். Praise the Lord. ஆஹா, என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு என் இயேசுவின் அன்பு. ஆஹா, என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு என் இயேசுவின் அன்பு. ஆஹா, என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு என் இயேசுவின் அன்பு. எலியாவை போல நான் சூரச் செடியின் கீழ் கிடந்தேனே, மனித பயத்தினால் அங்கும் இங்கும் அலைந்தேனே. எலியாவை போல நான் சூரச் செடியின் கீழ் கிடந்தேனே, மனித பயத்தினால் அங்கும் இங்கும் ஒளிந்தேனே. உம் அன்பில பயமில்லையே, உம் அன்பினால் பெலன் கொண்டேனே, உம் அன்பில பயமில்லையே, உம் அன்பினால் பெலன் கொண்டேனே. ஆஹா, என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு என் இயேசுவின் அன்பு. ஆஹா, என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு என் இயேசுவின் அன்பு. உதவாத பாத்திரம் என்று எல்லோராலும் நொறுக்கப்பட்டேன், உடைந்து போன எந்தன் வாழ்வை கண்மலையின் மேல் நிறுத்தினீரே.
உதவாத பாத்திரம் என்று எல்லோராலும் நொறுக்கப்பட்டேன். உடைந்து போன எந்தன் வாழ்வை கண்மலையின் மேல் நிறுத்தினீரே. உம் அன்பிலே பயமில்லையே, உம் அன்பினால் பலன் கொண்டேனே. உம் அன்பிலே பயமில்லையே, உம் அன்பினால் உருவாக்கப்பட்டேன். ஆஹா, என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு, என் இயேசுவின் அன்பு. ஆஹா, என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு, என் இயேசுவின் அன்பு. எல்லாரும் சேர்ந்து பாடலாம். ஆண்டவருடைய அன்பு மிக பெரிதான அன்பு. பேதுருடைய அன்பு அவர் பார்க்கல, ஆனா ஆண்டவர் தன்னுடைய அன்பை பேதுருவுக்கு காட்டினார். மறுதளித்தாலும் ஆண்டவர் பேதுருவை நேசித்தார். ஆண்டவர் மீ பேதுரு மீது ஆண்டவர் அன்பு கொண்டார். இந்த நாளையில கூட நம்ம எவ்வளோ அன்பை ஆண்டவருக்கு மேலே செலுத்துறோம். அநேகர் நம்ம மனிதருடைய அன்புக்காக ஏங்கி தவிக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய அன்பு மாத்திரம் உண்மையானது. ஒரு சில நேரத்துல அன்பே இல்லாத இடத்துல நம்ம அன்பை தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நீ ஏன் ஏமாத்திக்கிட்டு இருக்கிற? அன்புள்ள தேவன், தேவன் அன்பாகவே இருக்கிறார். God is love. அந்த அன்பை நம்ம இழந்து போகாதபடிக்கு வாழ்றது ஒரு வாழ்க்கை. சில பேர் நான் அவங்ககிட்ட கடைசி வரைக்கும் அன்பா இருப்பேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவங்க கடைசி வரைக்கும் நம்மளோட கூட உயிரோடு டிராவல் பண்ண முடியாது. ஒரு நாள் நம்மளை விட்டு பிரியிற நேரம் வரும். ஆனா என்னைக்குமே ஆண்டவருடைய அன்பு மாத்திரமே நமக்கு நிரந்தது. நம்ம கடைசி மூச்சு, கடைசி அந்த கண்கள், நம்ம விழிகள் நம்மை விட்டு மூடும் பொழுது ஆண்டவருடைய அன்பு நம்மளை தூக்கி எடுக்கும். சங்கீதம் பதினொன்னு பதினெட்டுல, மண்ணான மனுஷன் இனி பலவந்த செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர் என்று சொல்லி, இந்த உலகத்துல எத்தனை நம்ம சோர்ந்து போகிற சூழ்நிலைகள் வந்தாலும் மண்ணான மனுஷன் நம்மளை பலவந்த பண்ணாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து உங்களை வாய்களை திறந்து உங்களுடைய சமூகத்தில், ஆஹா என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை, எதிர்பார்க்காத ஒரு அன்பு, என் இயேசுவின் அன்பு என்று சொல்லி இந்த ஆராதனையை நாம் நிறைவு செய்யலாம். உம், ஆஹா என்ன அன்பு இது, மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு, என் இயேசுவின் அன்பு. ஆஹா, என்ன அன்பு இது? மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு என் இயேசுவின் அன்பு. என்ன அன்பு இது? மனித அன்பு இல்லை இது. கரங்களை உயர்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். ஆஹா, என்ன அன்பு இது? மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு என் இயேசுவின் அன்பு. என்ன அன்பு இது? மனித அன்பு இல்லை இது, எதிர்பார்க்காத அன்பு என் இயேசுவின் அன்பு. பரிசுத்த ஆவியானவரே, தேவன் அன்பாகவே இருக்கிற தேவன், என்னுடைய அன்பில் குறைவு இருந்தால் தயவாய் இந்த ஆராதனை வேளையில கூட எங்களை மன்னியும் அப்பா. உம்முடைய இரண்டு கரங்களையும் விரித்து இவ்வளவாய் உங்களை நான் நேசிக்கிறேன் என்று சொல்லி சிலுவையில் எங்களுடைய பாவ அக்கிரமங்களை மீறுதல்களை மன்னித்த கர்த்தருக்கு முன்பதாக சபையாய் எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். நீர் ஒருவரே மகிமைப்படுங்கப்பா. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதி ஸ்தோத்திர மகிமையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு ஏறெடுக்கிறோம் பரலோக பிதாவே, ஆமென்.